என்னையே நடிகனாக்கியிருக்காருன்னா பாருங்களேன், ஒரு காமெடியா இல்ல? அதான் அவருடைய காமெடி சென்ஸ். நான் தெரியாதனமா எழில் உன் படத்துல நடிக்கணும்னு நான் கேட்டேன், என் வச்சு செஞ்சுட்டேன். வாழ்க்கையில மறக்க மாட்டேன் தம்பி. ஐயோ, மாத்தி மாத்தி ரவி மாதிரி அடிக்கடி சொல்றானே, நான் நடிக்க ஆரம்பிச்சேன்னா அது எங்க போகுதோ என் போக்குல விட்டுட்டு அவர் பாட்டு போய் உட்கார்ந்து பாருங்க. முடிஞ்ச கடைசியில் முடிஞ்சுதா அப்படின்னா அவன் நல்லா தான் பண்ணியிருப்பான். அந்த ஒரு நம்பிக்கை நடிகர்கள் மேல வைக்கிற ஒரு இயக்குனர் ஜெயிச்சுக்கிட்டே. ரவி மரியா சொல்லிதான் உங்களை பத்தி நமக்கு ஜாஸ்தியா இருக்கும். ரவி மரியாவுக்கு அடுத்து நான் அந்த இடத்த பிடிக்கணுங்கிறதுக்காக நான் நடிக்க வரேன் தம்பி. அவன் விடவே மாட்டான். நான் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். பிக் பாஸ் எழில் அப்படின்றதே ரொம்ப எழிலான ஒரு பேர். எழில்னாவே அழகுன்னு அர்த்தம், இளமைன்னு அர்த்தம், புதுமைன்னு அர்த்தம். ஸோ அந்த புதுமையை நம்ம தேடி தேடி ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து பேச வேண்டும். தயவு பண்ணி ஒருத்தர் மேடைக்கு வாங்க சார், வாங்க எழில், நீங்க வந்தாதான் அடுத்து நான் பேசுவேன். லொல்லு பண்ணாதீங்க. ஷூட்டிங்ல அப்படித்தாங்க, இவர் எங்க இருக்காருன்னே தெரியாது. நம்ம பாட்டு மாங்க மாங்க நடிக்கிறது சார் எல்லாம் கரெக்டா இருக்குன்னு வாய்ஸ் மட்டும் வரும், சும்மா நடிங்க நடிங்க அப்படிம்பாரு. எதை நடிச்சாலும் ஏத்துக்கிற ஒரே இயக்குனர் எங்க எழில். என்னையே நடிகனாக்கியிருக்காருன்னா பாருங்களேன், ஒரு காமெடியா இல்லை? அதான் அவருடைய காமெடி சென்ஸ். நான் தெரியாதனமா எழில் உன் படத்துல நடிக்கணும்னு நான் கேட்டேன், என் வச்சு செஞ்சுட்டேன். வாழ்க்கையில மறக்க மாட்டேன் தம்பி. ஐயோ, மாத்தி மாத்தி எழில் வந்து ஆரம்ப காலம் ரொம்ப பிரமாதம். நம்ம ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி இவங்க எல்லாம் ஒரு வயிற்று பிள்ளைகள், ஒரு தாய் பிள்ளைகள் மாதிரி. இவங்களுக்கெல்லாம் தாய் வந்து நம்ம சௌத்ரி சார் தான். அந்த சௌத்ரி சாருக்கு தான் நம்ம முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு மிக அற்புதமான இயக்குநர்களை இந்த தமிழ் திரைக்கு தந்தவர் அவரு. நம்ம Vikraman sir, K S Ravikumar sir, அடுத்தது எழில் சார், இன்னும் நிறைய இந்த பட்டியலில் அவர் முன்னால எத்தனைன்னு அவராலேயே கணக்கு தெரியாது போய அப்படின்ட்டாங்க. அப்போ புதுசா வர்ற இயக்குநர்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கிற ஒரு தயாரிப்பாளரை நம்ம எப்பவுமே வந்து மறக்கக்கூடாது. இன்னைக்கு வரையில அவரை வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல தான் வச்சிருக்கேனே அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாரு. அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் ஏன்னா அதனாலதான் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சினிமாவில் வந்து நானும் கூட தான் சொல்லிக்கலாம், ஆனா இருபத்தஞ்சு வருஷம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஆஹ் கை தட்டிட்டே இருக்கணும் எல்லாரும், சும்மா கம்மியா இருக்கு. இந்த கைத்தட்டல் தான் எங்களுக்கு இன்னொரு இருபத்தஞ்சு வயசு எங்களை தூக்கி சுமக்க போகுது. அதனால அந்த கைகள் தான் சுமக்கணும். அந்த கைகளை தட்டிட்டே இருங்க. அது மட்டும் இல்ல, இவர்கிட்ட எளி ரொம்ப எளிமையோட புதல்வனா இருக்காரு. எழிலுன்னு பேர் வச்சாலும் இவ்வளவு எளிமையா இருக்கக்கூடாது. ரொம்ப சாதாரணமா நம்ம பயங்கர ரியாக்ஷன் கொடுத்து பேசிட்டு இருப்போம். இவரு அடப்பாவி, நான் சொன்னது கரெக்டா தப்பா? இதுக்கு மேல எழில் பேசி நாங்க பார்த்ததே இல்லை. எழிலா இருக்க வேண்டியதானே, இவ்வளவு எளிமையா இருக்கக்கூடாது. அவருக்குள்ளேயே பேசிக்கிறாரு. அப்புறம் நம்ம தம்பி ரவிமரியா அடிக்கடி சொல்லுவாரு, நான் நடிக்க ஆரம்பிச்சேன்னா அது எங்க போகுதோ என் போக்குல விட்டுட்டு அவர் பாட்டுக்கு போய் உட்கார்ந்துருவாருங்க. முடிஞ்ச கடைசியில் முடிஞ்சுதா அப்படின்னா அவன் நல்லா தான் பண்ணியிருப்பான். அந்த ஒரு நம்பிக்கை நடிகர்கள் மேல வைக்கிற ஒரு இயக்குனர் ஜெயிச்சுக்கிட்டே. ரவி மரியா சொல்லிதான் உங்களை பத்தி நமக்கு ஜாஸ்தியா இருக்கும். ரவி மரியாவுக்கு அடுத்து நான் அந்த இடத்த பிடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் நடிக்க வரேன் தம்பி. அவன் விடவே மாட்டான். நான் என்ன பண்றேன்?
கீழே கிரவுண்டில்
இல்ல ஒரு இப்ப நான் இங்க எங்க கொஞ்சம் காமெடியா பேசலாமே இருந்தா, இவருடைய முதல் படம், அதாவது துள்ளாத மனம் துள்ளும் வந்து அவ்வளவு ஒரு பொயட்டிக்கான ஒரு படம்.
எங்கே இருக்கீங்க? ஆமாம், உள்ள வாங்க வாங்க, ஷூட் இருக்கு, வாங்க.
அதுல பெரிய காமெடியே கிடையாது படத்துல. காமெடி இருக்கா?
கேமராவுக்கு முன்னாடி வாங்க.
கொஞ்சம் ஆமா கொஞ்சம் இருக்கும். பட் அந்த கதை அவ்வளவு அழகான இந்த சிம்ரனையும் விஜய் வச்சு ஒரு ரொம்ப ஆச்சரியப்பட்ட படம் அது.
லாஸ்ட்டில் உட்காந்துருக்கீங்களா?
அந்த எழில் என் கண்ணிலே நிற்கிறார். அதுக்கு அடுத்தது அஜித் சார் படம்னு சொல்லலாம். அதில் பாடல் நம்ம இசையமைப்பாளர் எங்க வித்யாசாகர் இருக்காரு, போயிட்டார். வித்யாசாகர் ரொம்ப சுப்பீரியர், ரொம்ப கிரியேட்டிவான ஒரு இசையமைப்பாளர். நானும் அவரோட ஒரு படம் பண்ணேன். உங்களுக்கு அந்த அந்த பாட்டு என்ன பாட்டு அது? திருமண மலர்கள் எத்தனை பாட்டு பாருங்க, அந்த வரிசையில் தான் அதெல்லாம். ஸோ அந்த பாட்டு கேட்ட உடனே என் மனசுல ஆழமா போச்சு. அதை பார்த்தா ஹிந்திலையும் அந்த டியூன் அடிச்சிட்டாங்க, திரும்பி தமிழ்லயே வேற ஒரு மியூசிக் டைரக்டர் அது வேற மாதிரி. ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர் அவர் வந்து தேசிங்க ராஜா டூல என் படத்துல மியூசிக் பண்றது.
என்னுடைய சுபாஷ் படத்துல பண்ணாரு, பிரமாதமா பண்ணாரு, எல்லா பாட்டும் அருமையா பண்ணாரு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு தோளோடு தோள் சேர்ந்து பயணிக்கிற உங்கள் படத்துடைய அனைத்து ஹீரோக்களுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் நான் வந்து என் மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு இயக்குனரோட நன்றி உணர்வோடு பயணிக்கிற நடிகர்கள் ரொம்ப குறைவுங்க. மேட்டருக்கு வரேன். உலகத்திலேயே நன்றி உணர்வை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால் தமிழ் திரையுலகம் இன்னும் மேம்படும் என்றது என்னுடைய கருத்து. இது இருபத்தைந்து ஆண்டுகள் இல்லை, இது வந்து ஒரு வெறும் வருஷம்தான். இவருடைய கிரியேட்டிவிட்டிக்கோ என்னுடைய கிரியேட்டிவிட்டியோ அது ஆர் கே செல்வமணியோட கிரியேட்டிவிட்டியோ பேரரசோட கிரியேட்டிவிட்டியோ என்னைக்குமே எங்குதான். நாங்க எங்குதான். பாருங்க எப்படி லுக் எப்படி கெட்டப்ல இருக்கு பாருங்க. யார் சொன்னது எங்களுக்கு வயசாச்சுன்னு? ஏன் இது நீங்க இல்ல, உங்களுக்கு சொல்றாங்கன்னு எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. இன்னும் ஐம்பது வருஷம் ஐயோ, ஏன் சொல்லுங்க, இன்னும் நூறு வருஷம் சொல்லுங்க தாராளமா, என்ன கெட்டு போச்சு? பண்ணுவோம், பண்ண வைப்போம், உங்க படங்களை பார்ப்போம், ரசிப்போம். ஏதோ ஒரு இடத்துல அந்த உங்க கூட இருந்து நான் டென்ஷனாவது பண்ணிட்டு இருப்பேன், நடிச்சாவது டென்ஷன் பண்ணுவேன், அதாவது கூட இருந்தாவது டென்ஷன் பண்ணுவேன். நான் மிகவும் நேசிக்கிற அன்பின் பிறப்பிடம், அன்பின் இருப்பிடம், அன்பின் உறைவிடம், எல்லா இடமும் என் அன்பு தம்பிக்கு சொந்தம். வாழ்க. இருபத்தி ஐந்துல இன்னும் நூற்றாண்டுகள் இருக்கணும். வாழ்க வாழ்க.
Thank you Udhayakumar sir.
Vimal சாரை பத்தி சொல்ல மாட்டேன். விமல் விமல் என்ன இப்படி நல்லா பையனாட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு குடும்பத்தோட இருக்கீங்க. ஆனா ஜாலியான நடிகர். ரொம்ப நான் ஒரு கூட ஏற்கனவே ஒரு படத்துல மாமனார் கேரக்டர்ல நடிச்சேன். உண்மையாகவே அந்த மாமனார் மாதிரி ரொம்ப மரியாதையா வச்சிருந்தார். ஏன்னா ஹீரோயின் அழகா இருப்பாங்க. என் மகன் ரொம்ப நேசிக்கக்கூடிய கதாபாத்திரம். அவர் எங்க இருந்தாலும் வந்து போன் அடிச்ச உடனே எடுப்பார். எனக்கு அவருடைய படத்தை பார்த்து மிக வியந்து போன அவருடைய ஆக்டிங் வந்து உம் என்ன படம் அது? வாகை சுடவா, வாகை சுடவா. Excellent, you are great artist. நீங்க தொடர்ந்து உங்க டைரக்டர் கூட இருங்க, உங்களை வேற லெவல் கொண்டு போயிடுவாரு. Wish you all the best.